Nahum 1:15. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். சில மனிதர்கள்னால நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. ஒரு சில ஃபோன் கால்ஸ் வந்த அப்புறம், இல்லை ஒரு சில மனிதர்கள் உங்கள் வீட்டில் வந்த அப்புறம், இல்லை ஒரு சில மனிதர்களிடத்துல உங்கள் கணவர் இல்லை உங்கள் மனைவி பேசின அப்புறம் உங்கள் குடும்பத்தில் ஒரு சமாதான குறைவை நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு தெரியுது ஏதோ சம்திங் ஹேப்பனிங், ஏதோ ஒரு வித்தியாசம் நடக்குது. அண்ட் ஒரு சிலரோட நீங்கள் கான்டாக்ட் வச்சுருந்தீங்க, ஒரு சிலரோட நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, உறவு வைத்து கொண்டிருந்தீங்க. ஆனால் இப்போது உங்களுக்கு அது தவறுன்னு தெரியுது. அது ஒரு அஃபேராக கூட இருக்கலாம், அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் பேசிகிட்டு இருந்ததாக இருக்கலாம். அண்ட் இப்போ வந்து உங்களால் அதை ரெகக்னைஸ் பண்ண முடியுது, நான் தப்பு பண்ணிகிட்ருக்கிறேன், அந்த உறவு வந்து எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போது நீங்கள் அதை விடணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு உறவுகள் உங்கள் சொந்தக்காரங்களோட நீங்கள் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தீங்க, அவங்க மற்ற குடும்பத்தை குறித்து உங்கள் கூட பேசிகிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் உங்களுக்கு இப்போ தவறுன்னு தெரியுது. அதுலேருந்து வெளியே வரணும், அந்த அப்படிப்பட்ட உறவுகள் நமக்கு வேணாம், அந்த பேச்சுவார்த்தை மற்றவங்கள பற்றி பேசுகிறது வேணான்னு சொல்லி நீங்கள் அவங்கள விட்டு நீங்கள் தூரம் வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அடிக்கடி அவங்க உங்களுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. நம்ம எப்போவுமே பார்க்குற மாதிரி மனிதர்கள் வந்து நமக்கு சத்துருக்களோ துஷ்டர்களோ நமக்கு விரோதமானவர்களோ கிடையாது. அவர்களுக்குள்ள இருந்து கிரியை செய்கிற ஆவிகள், அது ஒரு நாள் ஒரு காலத்தில் நமக்குள்ளேயும் இருந்தது தான். ஆனால் ஏசப்பா நமக்கு உணர்வை தந்து பரிசுத்த ஆவியானவரை தவிர வேற எந்த ஆவியும் எனக்குள்ள கிரியை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம ஏசப்பா கிட்ட கேட்டு அந்த ஆவியிலிருந்து நம்ம விடுதலையானோம். அதே மாதிரி அசுத்த ஆவிகளுடைய பிடியில் இருக்கிற மனிதர்கள் அநேகம் இருக்கிறார்கள். ஸோ அந்த ஆவிகளை கடிந்து தான் நம்ம ஜெபிக்கணும், அதை தான் நம்ம எதிர்த்து நிற்கணுமே தவிர மனிதர்களை ஒரு நாளும் நீங்கள் வந்து சத்ருவாக பார்க்கக்கூடாது. ஸோ இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க, உங்களை துரத்தி கொண்டு வந்த, உங்களை பாடாய்படுத்தி கொண்டு வந்த, உங்கள் சமாதானத்தை கெடுத்த, உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷத்தை திருடின, இப்படி மனிதர்கள் நிமித்தம் உங்களை அப்படியே அழுத்தி கொண்டிருந்த அந்த துஷ்ட கிரியைகள் இனி உங்கள் வழியாய் கடந்து வருவதில்லை. ஏன் அப்படின்னா அது முழுவதும் சங்கரிக்கப்பட்டது. ஒரு விஷயம் அழிந்த அப்புறம் அது தலை தூக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி எதுவுமே உங்களுக்கு விரோதமாக வராத அளவிற்கு அதை முழுவதும் கர்த்தர் சங்கரித்து போட்டார். விசுவாசிக்கிறீங்களா? இவ்வளோ நாள் நீங்கள் அந்த நபர்களோட போராடிட்டு இருந்திருக்கலாம். ஏன் இவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க, ஏன் இவங்க கிட்ட பேசுகிறீங்க, ஏன் இந்த ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறீங்க, ஏன் நீ என் ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண மாட்டேங்கிற, இந்த மாதிரி அநேகர்கிட்ட நீங்கள் வந்து போராடி போராடி அதில் எந்த ரிசல்ட்டுமே உங்களால் பார்க்க முடியல. ஆனால் இன்னைக்கு ஏசப்பா நமக்கு வாக்கு கொடுக்குறபடினால ஏசப்பா கிட்டே நம்ம பேச போகிறோம். ஏசப்பா, நான் இந்த மனுஷர்களோட போராடினேன், இந்த காரியத்தில் எனக்கு இதுவரைக்கும் ஒரு விடுதலை கிடைக்கல, ஆனால் இன்னைக்கு எனக்கு நீங்கள் வாக்கு கொடுக்குறீங்கல்ல, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லைன்னு, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான்னு நீங்கள் சொல்கிறீங்கல்லப்பா, நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை சார்ந்தவர்களையும் உங்கள் பாதத்தில் நான் தருகிறேன். உங்களுக்கு பிரிய இல்லாத எந்த ஃபோன் கால்ஸும் எங்களுக்கு வரக்கூடாது. உங்களுக்கு பிரிய இல்லாத எந்த நபரோடையும் நாங்கள் பேசக்கூடாது. இவ்வளோ நாள் நான் பேசினேன் உண்மைதான்ப்பா, ஆனால் இப்போ நான் என் தவறை உணர்ந்துட்டேன். தயவு செஞ்சு இந்த கேன்சல் பண்ணுங்க. இந்த தவறான உறவுகளை, இந்த தவறான பழக்கங்கள்லேருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்க போகிறோம். மனிதர்களோட போராடுறத முற்றிலும் ஸ்டாப் பண்ணிட்டு ஏசப்பா கிட்ட முழுவதுமாய் சரண்டர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தவற ஏசப்பா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்க போகிறோம். இப்படி நம்ம செய்யும்போது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். சத்துருவை முழுவதும் சங்கரித்து போட்டார். அவன் இனி உங்க வழியில கடந்து வருவது இல்லை. இந்த வார்த்தையை நான் நம்புறேன்ப்பான்னு சொல்லுங்க. இதை நான் விசுவாசிக்கிறேன். இது என் வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடக்கட்டும்னு இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வசனத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். நீங்கள் எந்தெந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வரணும், எந்தெந்த நபர்களிடத்துலேருந்து வெளியே வரணும், இல்லை எந்தெந்த நபர்கள் இனிமேல் உங்கள்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு தவறான உறவுகள், தவறான பழக்கங்கள், இப்படிப்பட்டதில் எதில் நீங்கள் சிக்கி கொண்டு இருக்கிறீங்களோ அதெல்லாத்தையும் பார்த்து பார்த்து திங்க் பண்ணி திங்க் பண்ணி சொல்ல போகிறீங்க. துஷ்டன் இனி என் வழியாய் கடந்து வருவது இல்லை. குடிச்சிட்டு இருக்கிறாங்களா உங்கள் ஹஸ்பண்டு? அதை சொல்லுங்க. இந்த துஷ்ட கிரியை என் கணவர் வழியாய் கடந்து வருவது இல்லை. இந்த வசனத்தை அறிக்கை இட்டுட்டே இருங்க. இவங்க திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறத விட ஏசப்பா இவங்களை திருத்துவாங்க. என் மகளை, என் மகனை, என் கணவரை, என் மனைவியை ஏசப்பா ஒரு விடுதலையை கொடுத்து திருத்தி கொண்டு வருவாங்க. அவங்களை தொடர்ந்துட்டு இருந்த துஷ்டன் இனி அவங்க வழியாய் கடந்து வருவது இல்லை. அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அதிகாரத்தை ஏசப்பா அவங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வசனத்தை இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் சொல்லிகிட்டே இருக்க போறீங்க. சீக்கிரத்தில் கர்த்தர் உங்கள் கண்கள் காண ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமேன். Have a blessed day. God bless you.